PMK தலைவர் பதவி விவகாரத்தில் டெல்லி உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. என் பெயரையோ கட்சியின் பெயரையோ அன்புமணி பயன்படுத்தக்கூடாது என்றும் PMK நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரத்தில் PMK நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து தான் தாங்கள் வழக்கு தொடுத்தோம். ஆனால் தானாகவே முன்வந்து பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிடும் அன்புமணி தரப்பு ஆஜராகி வாதிட்டார்கள். 36 பக்கங்களை கொண்ட தீர்ப்பை வழங்கியுள்ளது. சொந்த தந்தையையே எதிர்க்கின்ற இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் பிறந்துள்ளாரே என்று பலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து டெல்லியில் போராட்டம் செய்துள்ளோம். இது மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்தது. இப்போது தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமாக வந்துள்ளது. PMK என்றால் நிறுவனராகிய நான் உருவாக்கினேன். கட்சியின் பெயரை சொல்லவோ சொந்தம் கொண்டாடவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. நீ வேண்டுமானால் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்துக் கொள் என நான் பலமுறை அவரிடம் சொல்லிவிட்டேன். நீங்கள் சாப்பிடுவதற்கு முன் யாரையாவது சாப்பிட சொல்லிவிட்டு அதன் பின் சாப்பிடுங்கள் என சொல்கிறார்கள். ஒட்டு கேட்கும் கருவி வைத்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் கொடுத்தோம். ஆனால் இதுவரை போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. என்னை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமமும் கிடையாது. என் பெயரை என் புகைப்படத்தை போடக்கூடாது என உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். பாமகவிற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கட்சியை ஆரம்பி அல்லது வேறு கட்சியில் இணைந்து கொள். ஒவ்வொரு நாளும் பொய் பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லாத்தையும் அனுபவித்துவிட்ட உனக்கு எதற்கு கட்சி என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
வழக்கம் போல் நாம் கூடியிருக்கிறோம். ஆனால் இன்று வியாழக்கிழமை அல்ல. இருந்தாலும் ஒன்றிரண்டு வியாழக்கிழமைகளை நாம் தவற விட்டுவிட்டோம். கூடுதல் சந்தர்ப்ப வசத்தால் நாம் கூட முடியவில்லை. இன்றைக்கு அந்த நிகழ்வு தமிழ்நாடே ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு வழக்கு, டெல்லி உயர்நீதிமன்றத்திலே நடந்த வழக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்த வழக்கு. இதுவரை தேர்தல் ஆணையத்தின் பேரில் இந்தியாவில் இருக்கின்ற எந்த கட்சிகளும், நான் சொல்வது இந்தியாவிலேயே, இந்தியாவில் இருக்கிற எந்த கட்சிகளும் தொடுக்க முன்வரவில்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வழக்கை கொடுக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு அந்த வழக்கிலே ஒரு அருமையான தீர்ப்பை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, அதில் குறிப்பாக தலைவராக இருக்கின்ற எனக்கு, நிறுவனராக இருக்கின்ற தலைவராகவும் இருக்கின்ற எனக்கு கிடைத்திருக்கிற இந்த மகிழ்ச்சியான வேளையிலே உங்களோடு அந்த தீர்ப்பை பற்றி, அதனுடைய சாராம்சத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள, ஏனென்றால் நீங்கள் ஊடக நண்பர்கள், அந்த காலத்திலிருந்து இன்று வரை எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எனக்கு ஆதரவாக இருந்து வருகின்ற நண்பர்கள் குழாம் என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தியை உள்ளது உள்ளபடியே அதோடு சாதகமாகவும் பல வேளைகளில் நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். ஆனால் டெல்லியில் என்ன நடந்தது, அந்த ஏன் அந்த உயர்நீதிமன்றத்திற்கு, டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு சென்றோம், என்ன தீர்ப்பு என்பதை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஓய்வு பெற்ற நீதியரசர் நம்முடைய அருள், ஜட்ஜ் அருள் அவர்கள் உங்களுக்கு இப்பொழுது விளக்குவார். அதனுடைய கட்சியின் தீர்ப்பினுடைய சாராம்சம், வழக்கினுடைய சாராம்சம், அதையெல்லாம் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுவார். ஸ்டீல் சதாசிவமும் அவரும் கூட இருந்தார். நம்முடைய செயல் தலைவர் ஜே.கே. மணி, ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்சம்மல், அவரும் எல்லாம் ஒரு டீமே அங்கே இருந்தது. மன்சூர் பொருளாளர், அருள்மொழி போராட்டத்துக்கு போயிருந்தார். அங்கே ஒரு போராட்டம், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் போராட்ட கட்சி. என்னுடைய பொழப்பு என்னன்னு என்ன கேட்டால் போராட்டம் தான் என் பொழப்பு.
அதில் ஒரு அது மகிழ்ச்சி, எவ்வளோ மகிழ்ச்சியாக சொல்கிற பாருங்க. போராடுறது தான் ஏன் பொழப்புன்னு சொல்லும்போது எவ்வளோ மகிழ்ச்சி தெரியுது இல்லை? தெரியுது உங்களுக்கு? தெரியுது. அதனால் அங்கே என்ன நடந்தது, ஏன் டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போகணும், எப்படி அந்த என்ன பேசப்பட்டது, சாதகமாக எப்படி தீர்ப்பு வந்தது, இந்த தீர்ப்பு அதில் எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றது அந்த வழக்கில் என்பதை பற்றி இப்பொழுது ஓய்வு பெற்ற நீதியரசர் அருள் அவர்கள் உங்களுக்கு விளக்கி சொல்லுவார். உங்களுக்கு எல்லாம் இப்பொழுது புரிந்திருக்கும். அந்த அந்த இதை கொடுங்க. மைக் மைக்
மைக் கொடுங்க. கொடுப்பா.
இப்பொழுது உங்களுக்கு சவுண்ட் வைப்பா. உங்களுக்கு எல்லாம் புரிந்திருக்கும். அதாவது எலெக்ஷன் கமிஷனை சந்திக்கும் போதெல்லாம் நாங்கள் அனுப்பிச்ச தலைவர் ஒரு நாலஞ்சு ஒரு டீம் அனுப்பிச்சோம், பார்க்க மறுத்துட்டாங்க. அதன் பிறகுதான் நாங்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். வழக்கு தொடுக்கும்போது நாங்கள் தொடுத்தது தேர்தல் கமிஷனை எதிர்த்து. ஆனால் அதில் தேவையில்லாமல் அந்த ஒரு பொய் பொய்யாக பேசுகிற பை நிறைய பொய்யை வச்சு பொய் புழுகு மூட்டை கட்சி ஒன்று அவங்க அதில் ஆஜராகணும். அது ஆஜராகக்கூடாது. அதை ஏதோ பரிதாபப்பட்டு அனுமதி கொடுத்துட்டார், அனுமதித்திருக்காரு அந்த அந்த அம்மையார் நீதி அரசி. ஆனாலும் நீங்கள் அந்த முழுக்க 34 பக்கமா 34 பக்க தீர்ப்பு, 34 பக்க தீர்ப்பை நீங்கள் வலைதளத்தில் படித்தாலும் அல்லது எங்ககிட்ட இருக்குது வாங்கி பார்த்தாலும் அதில்
34 பக்கம் தீர்மானம், தீர்ப்பு.
பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம், நாங்கள் தான் கட்சி, நாங்கள் தான் எல்லாம். இதெல்லாம் போய் சொல்கிறதுக்கு நமக்கு வெக்கமாக இருக்குது. 96,000 கிராமம் போனோம், கால் தேஞ்சிட்டு உடம்பு தெரிஞ்சுது, அது தெரிஞ்சு, இதெல்லாம் சொல்கிறது வெக்கமாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் பொதுவாக எல்லா கட்சிகளில் இருக்கிற மக்கள் தலைவர்களெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற அனைத்து மக்களும் என் மேலே வச்சிருக்கிற பாசம் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பிறந்திருக்காரு அப்படின்னு பல பேர் சொல்ல அது என் காதுக்கு வந்தது. இப்படியெல்லாம் இந்த கட்சியை கொண்டு செல்லும் வேளையில் இந்த கட்சியில் எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒரு பிள்ளை, இது எப்படி இருக்கு பாருங்க. அதனால தான் நாங்கள் வழக்கு தொடர்ந்தோம். அது மட்டும் இல்லை, இதுவரை சரித்திரத்தில் இல்லை, அதாவது தேர்தல் கமிஷனை எதிர்த்து ஒரு போராட்டம் செய்தது. அது டெல்லியில், அதாவது டெல்லி கிட்டத்தட்ட ஒரு 400 பேர், 400 இருக்குமா, 400 பேர் தமிழ்நாட்டிலிருந்தும் போனாங்க, டெல்லியிலிருந்தும் அங்கிருந்த தமிழர்களும் கலந்துக்கிறாங்க.
400 பேர்.
ஆக ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த போராட்டம் நடந்தது. தீர்ப்பும் இப்போ 34 பக்கம் தீர்ப்பு நமக்கு சாதகமாக, தீர்ப்பினுடைய முக்கியமான சாராம்சத்தை எப்பொழுது முன்னாள் நீதியரசர் அருள் அவர்கள், ஜட்ஜ் அருள் அவர்கள் உங்களுக்கு அழகாக சுருக்கமாக தெளிவாக சொன்னார். தலைவர் ஏ.கே. மணியும் சதாசிவம் ஸ்ரீ சதாசிவம் அவர்களும் அதில் ஒன்று ரெண்டு செய்திகளை சுருக்கமாக சொன்னார்கள். இப்பொழுது உங்கள்கிட்ட நான் சொல்ல வருவது என்னவென்றால், பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நான் உருவாக்கிய நிறுவனராகிய நான், அதை உருவாக்கிய நான், இது வேற ஒருத்தர் அந்த பேரை சொல்கிறதுக்கோ அந்த கொடியை பயன்படுத்துவதற்கோ உரிமை கிடையாது. அது இப்போ தெளிவாக ஆயிட்டிருக்கு. அதனால் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், என்னுடைய பெரிய மகள் ஸ்ரீகாந்தி வீட்லேயே நான் சொல்லியிருக்கேன், இங்கேயும் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ, நீ வேணும்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ, இது இந்த இதோட வந்து ஏன் நீ சண்டை போட்டு கிடக்குற? உனக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்மந்தம்? நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ. நான் கூட சொன்னேன், நான் வேணா பேரை வச்சு பேரை சொல்கிறேன், ஒரு அந்த கட்சி பேரை அப்படின்னா கூட கிண்டலாக சொன்னேன். ஆக இப்பொழுது தமிழ்நாடு என்ன ஒரு ஆச்சரியமாக பார்க்குது. எப்படின்னா, அப்பனுக்கும் பிள்ளைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கக்கூடாது. அவர் எந்த பதவிக்கும் போகாத நிறுவனராக தலைவராக கட்சியை வழிநடத்தி வந்திருக்கிறார் இத்தனை வருஷமா, 46 வருஷமா. ஏன் அவர் எப்படிப்பட்ட தலைவர் அவர் ராமதாஸ்? அவரோட போய் ஏன் மோதுறது, அசிங்கம் அவரை வர்ணிக்கிறது? அவரை பற்றி எனக்கு கண்ணு தெரியல, காதும் தெரியல, பேச்சு வரல, படுத்த படுக்கையாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறது. அதை விட ராத்திரியில் திறந்து கதவு திறந்து தான் படுத்துன்னு இருக்கேன். கதவு திறந்து தான் படுத்துன்னு இருக்கேன். என்ன கூட ஒருத்தன் சொன்னான், ஒருத்தன், ஐயா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்களே, அதை கொஞ்சம் யாராவது சாப்பிட சொல்லிட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க. இப்போ நான் அவன் சாப்பிட்டான்னா அவனுக்கு பாயசம் போகாத, அது என்னால் ஒரு இன்னொரு உயிர் போகிறது சரியாக இருக்காதுல்ல. எதுக்கு சொல்லணும்னா இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இப்போ இங்கே எல்லாம் என்ன நடந்தது, என்ன பேசணும், யார் வர்றாங்க போகிறாங்க எல்லாத்துலேயும் ஒட்டு கேட்குற கருவி. அந்த ஒட்டு கேட்குற கருவிக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் அதை சைபர் கிரைம் அதை பதில் சொல்கிறது போலீஸில் சொல்லணும், போலீஸு அது நடவடிக்கை எடுக்கலை. இன்னொரு வேடிக்கை சொல்கிறதுக்கு அசிங்கமாக இருக்குது. நாங்கள் ப்ரைவேட் ஏஜென்சி ஒரு பையனை போட்டோம். ப்ரைவேட் ஏஜென்சி போட்டால் அவனையும் விலைக்கு வாங்கிட்டான், அவனையும் விலைக்கு வாங்கிட்டான். என்னடா ஆச்சுன்னு அவனை கேட்டால் அவன் மறையிறான், அப்படி ஒரு மாதிரியாக பார்க்குறான். ஆக இப்படியெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் அதுவும் அதாவது ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பார்ட்டி நான் நடத்த போகிறேன், எல்லாம் வாங்க வாங்க வாங்க, ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பார்ட்டி. அது கிரேனில் வச்சு மாலையை வச்சு கழுத்தில் போட சொல்கிறதும் ரீசன் அண்ட் டெவலப்மெண்ட் பார்ட்டி. எதாவது பண்ணி போட்டோம், ஆசை இருக்குது, எதாவது பண்ணி போட்டோம். என்னை பற்றி பேசுவதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. தெளிவாக சொல்லியிருந்த தீர்ப்பு டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, அந்த அம்மையார் சொன்ன தீர்ப்பு, நீதியரசி சொன்ன தீர்ப்பு மிக தெளிவாக இருக்குது. அதனால் இப்போவும் சொல்கிறேன், நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ. ஆமாம், நீ எப்படி வேணாலும் நடந்துக்கோ, என் பேரை போடக்கூடாது, என் ஃபோட்டோவை போடக்கூடாது. உங்கள் மூலமாக உறுதியாக சொல்கிறேன், அதை செய்யக்கூடாது. அதற்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் ஊடக நண்பர்களே, இதை நீங்கள் தெளிவாக மக்களுக்கு கொண்டு செல்லுங்க. இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
இப்ப சென்னையில பாமகவினுடைய தலைவர் என்ற அடிப்படையில போராட்டம் நடத்த போவதாக எல்லா எதிர்கட்சியினருக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு திமுக நீங்களாக.
எல்லாம் தான் தொடர்ந்து ஒரு தவறு செய்துட்டு தொடர்ந்து தவறுகளே செய்துட்டு இருக்கணும், தொடர்ந்து தவறுகளை செய்துட்டு இருக்கணும். நான் அப்போ தெளிவாக சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது, உனக்கும் சம்பந்தம் கிடையாது. தீர்ப்புலேயே இருக்குது, அப்படி தான் இருக்குது இல்லையா? அந்த 34 பக்க தீர்ப்புலேயே அப்படி இருக்குது. இனிமே என் பேரை என் படத்தை போடக்கூடாது, என் பேரை சொல்லக்கூடாது. ஏன்னா இனிஷியலை போட்டுக்கலாமா? போட்டுக்கோ. ஆர் அன்புமணி போட்டுக்கோ. ஏன்னா ஆர் போட்டு தானே ஆகணும். அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதனால் அதை வேணால் போட்டுக்கோ. ஆனால் கட்சி நீ வேறு ஆரம்பிச்சுக்கோ, அல்ல வேறு கட்சியில் சேர்த்துக்கோ, வேறு கட்சியில் இணைச்சிக்கோ, அல்லது தனியாக ஆரம்பிச்சுக்கோ, என்ன வேணாலும் சொல்லு. இந்த நேரத்தில் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ பதவியேற்பு, இதுக்கு முன்னால் பதவியேற்பு, அந்த பதவியேற்புக்கு நான் போயிருந்தேன். நம்ம செயல் தலைவர், அதாவது செயல் தலைவர் கௌரவ தலைவர் அவர் வந்திருந்தார்.
நாங்கள் அது முடிஞ்ச பிறகு விமானத்தில் போகிறது திரும்புறதுக்கு, சென்னைக்கு திரும்புறதுக்கு வரும்போது, காரில் வரும்போது அப்போ சொல்கிறாப்புல, அப்பா இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன். 6 வருஷத்துக்கு முன்னால், 6 வருஷத்துக்கு முன்னால் காரில் வரும்போது அப்பா இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா நீ வந்து என்ன அர்த்தம்? கேட்டெல்லாம் சாத்திட்டு நல்லா இறுக்கமாக சாத்திட்டு உள்ளவே இரு அப்படி தானே அர்த்தம். அப்புறம் நான் விமானத்தில் உட்கார்ற வரைக்கும் நான் பேசவே இல்லை. அதன் பிறகு அப்போ தான் சொல்கிறாப்புல, அப்போ நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னா, மன்னிச்சுடுப்பா அப்படின்னு. அப்படி சொன்ன பிறகு ரெண்டு சொட்டு கண்ணீர் உட்காந்துன்னு சீட்டில் உட்காந்துன்னு விடுறேன், கீழே கீழே விழுது. இது ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான் நான் திரும்ப சொல்கிறேன். ஏன்னா இப்படி 6 வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறோம்னா, அதன் பிறகு நடந்தது என்னென்ன நடந்தது, எவ்வளவோ நடந்தது, அதெல்லாம் உங்களெல்லாம் தெரியும். தெரியாதது நிறைய இருக்குது, சொல்லாதது நிறைய இருக்குது. அதை எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நான் உங்ககிட்ட சொல்லவும் கூடாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு பொய்யே பேசுறது, இப்போ நாளும் பொய் பேசுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.